ஒரு மனநல மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த ரெண்டு பேரும் ஒரு சமயம் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்ணாரு, குடுகுடுன்னு ஓடி போய் தன் எதிர்க்க இருந்த ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சுட்டாரு. குதிச்சு அப்படியே ஆழமா போயிட்டாரு, கீழே போய் உட்காந்துட்டாரு, மேல வரல. இன்னொருத்தர் என்ன பண்ணாரு, பின்னாடியே போய் தானும் குதிச்சு கீழே வரைக்கும் போய் அவரை மேல கூட்டின்னு வந்துட்டாரு. இத கவனிச்ச அந்த மருத்துவமனையினோட ஹெட் நர்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓஹோ, அந்த இன்னொருத்தருக்கு நல்லபடியா குணமாயிடுச்சு, அதனாலதான் உடனடியா போய் காப்பாத்தணும்னு தோணி இருக்குன்னு மத்தவங்க கிட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு இவர்கிட்ட விஷயத்த சொல்லலாம்னு போறாங்க. போயிட்டு உங்களுக்கு ரெண்டு நியூஸ் இருக்கு, ஒரு நல்ல நியூஸ் ஒண்ணு இருக்கு, ஒரு கெட்ட நியூஸ் இருக்கு. குட் நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து மென்டலி ஸ்டேபிளா இருக்கீங்க, அதனாலதான் ஒருத்தர் குதிச்ச உடனே போய் காப்பாத்தணும்னு உங்களுக்கு தன்னிச்சையா தோணி இருக்கு, நீங்க அதை பண்ணிருக்கீங்க, அதனால சீக்கிரத்திலேயே நீங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். அப்படியா, சரி நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு. இன்னொரு பேட் நியூஸ் என்னன்னா, நீ கஷ்டப்பட்டு காப்பாத்தின இல்லையா, அவர் வந்து பாத்ரூம்ல போய் தூக்கு போட்டு தொங்கிட்டாரு, அவருக்கு என்ன கஷ்டமோ என்னன்னு தெரியல, சோ அவரை காப்பாத்த முடியல, நீ குதிச்சு காப்பாத்தின அப்புறம் கூட அவரை நாங்க காப்பாத்த முடியல அப்படின்னு சொன்ன உடனே, ஐய அவரால எதுவும் பண்ணல, அவர் ஈரமா இருந்தார்ல, காயணும்ல, அதனாலதான் அவரோட பெல்ட் எடுத்து அவர் கழுத்துல கட்டி அங்க தொங்க விட்டேன், அதனால அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரி நான் எப்ப வீட்டுக்கு போப் போறேன் அப்படின்னு கேட்டாராம். சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தரை பத்தி நாம ஒரு விஷயத்த முடிவெடுக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய ஒரே ஒரு ஆக்ஷனை வச்சோ இல்ல ஏதாவது ஒரு இன்சிடென்ட வச்சோ நாம அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் don't be very very judgmental, that too not very quick. Observe பண்ணுங்க, அவசரமே படாதீங்க, டேக் டைம். அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் டிசைட் பண்ணிக்கலாம். அது நல்லது மட்டும் இல்ல, கெடுதலுக்கும் அதேதான். சரிங்களா? நல்லதே நடக்கும்.